அம்மா அப்படியே பார்த்து இறக்குங்க மாமா. சந்தோஷ், அங்கே கொஞ்சம் செவுரு இடிக்கும், கொஞ்சம் கிராஸ் பண்ணிக்கோ. ஆ சரி மாமா. என்ன ரவி அண்ணா? ஆ சொல்லுப்பா. என்னண்ணா பாத்திரம்லாம் ஏற்றி இறக்கிட்டு இருக்கீங்க? ஆமாய்யா, மறுபடியும் இங்கேயே வரோம் அதான். ஓ அப்படியா? எதுவும் பாத்திரம் எதுவும் இறக்கணுமாண்ணா? இல்லைப்பா, இல்லை இல்லை, நாங்கள் எல்லாம் இறக்கிட்டு வந்தோம். அந்த கட்டில் மட்டும்தான் இருக்கு, அதையும் இந்த எடுத்துக்கிறோம். என்ன அங்கே தானே இருந்தீங்க? அது ஒன்றும் இல்லைப்பா, கொஞ்சம் ஜாதகம் பார்த்தோம், அந்த வீட்டில் கொஞ்சம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதான் கொஞ்ச நாளைக்கு வெளியே இருக்கலாம்னு சொல்லி இங்கே வரோம். நீங்க தான் மட்டும்தான் வரீங்களா இல்லை எல்லாருமா? இல்லை எல்லாரும் தான். இந்த பாப்பா கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆனிச்சுல்ல அதான். சரிண்ணா சரிண்ணா, வீடு பூட்டியே தான் கிடந்துச்சு. நான் கூட யாரோ வராங்கன்னு நினச்சேன், நீங்களே வரீங்களா? சரிண்ணா. எங்கப்பா வெளியே போயிட்டு வர மாதிரி இருக்கு? ஆமாண்ணா, மச்சானுக்கு கல்யாணம் வச்சிருக்காங்க, தேதி குறிக்கிறதுக்கு போனோம், அதான் வரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு. ஓ சரிப்பா. மாமா அந்த கட்டில ஏத்திடுறீங்களா? அந்த ஏத்துற சந்தோஷ். சரி, ஒரு கை பிடிக்குமாண்ணா? இல்லப்பா அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீங்களே வெளியே போயிட்டு வந்திருப்பீங்க, போங்க, நாங்க பாத்துக்கிறோம். ஆ சரிங்கண்ணா. சரி வா போலாம்.
எப்பா எத்தனை வருஷம் கோர்ட்டு கேஸு கோர்ட்டு கேஸுன்னு அலையிறது. சாமி எப்படியோ ஒரு வழியா முடிஞ்சுது.
இந்த பத்திரத்தெல்லாம் பத்திரமா வைக்கணும். நம்ம பாட்டுக்கு பேக்கு மாதிரி கொடுத்துவிட்டோம், இப்ப மொத்த சொத்தும் அவன் சொத்துன்ட்டான். எம்புட்டு போராட்டம், எம்புட்டு செலவு இதை வாங்குறதுக்கு.
ஏங்க அப்போ ஏதோ ஜெராக்ஸ் எடுத்துட்டு தான் தாரேன்னா அதுக்குள்ளே பார்த்தா அவனே வச்சுக்கோன்னு நம்ம என்ன கனவா கண்டோம், அதை தான் மறந்தே போயிட்டோம்.
மா வந்துட்டீங்களா?
ஆ வந்தாச்சுப்பா, ஒரு வழியாக எல்லாம் முடிஞ்சுது. நமக்கு எல்லா சொத்தும் கிடச்சிருச்சுப்பா, ஒரு பிரச்சனையும் இல்லை.
என்ன பங்காளி வீட்டுல எல்லாம் ஒத்துக்கிட்டாங்களா? அவங்க எங்க ஒத்துக்குவாங்க, நம்ம தான் சொல்லி புரிய வச்சோம்ல, ஜெராக்ஸ் எடுக்கிறோன்னு கொடுத்தது அவன் அப்படியே ஏமாத்தி எடுத்துட்டான்னு. சரி எப்படியோ கிடைச்சிருச்சே, அதுவும் இத்தனை வருஷம் கழிச்சு.
இதுக்கு எம்பிட்டு செலவு பண்ணிட்டோம். சரி அதெல்லாம் விடுங்க, கல்யாண தேதி எப்போ குறிச்சிருக்காங்க?
ரெண்டாவது முகூர்த்தமா.
ஓ சரி.
3 தேதி சொன்னாரு. ஓ ஆமாப்பா, அதான் இதுல ரெண்டாவது தேதி குறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்புறம் கல்யாணம் எங்கேயாம்மா?
அதாம்மா கல்யாணம் கோவில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டுல எந்த செலவும் வேண்டாம். அதுவும் இல்லாமல் இந்த அத்தை வேற வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம அவங்க அம்மாவை ஒரு மாதிரி பேசிவிட்டாங்க. உடனே ராசாவுக்கு கோவம் வந்துருச்சு.
என்னைக்கு தான் உன் மாமியாருக்கு வாய் அடங்கும்னு நானும் தான் பார்க்குறேனே. பிள்ளைங்களையும் கட்டி கொடுத்தாச்சு. கொஞ்சமாவது அறிவு வேணும், வாய் அடக்கம் வேணும், வாய் அடங்காமல் பேச வேண்டியது. ஆ
எப்பா நீ சொல்லு என்னன்னு. அவங்க பேசுகிற பேச்சு எல்லாத்துக்குமே கோவம் வரதா செய்யுது. அப்புறம் என்ன பண்ணுறது? அப்புறம் வந்து நான் என்னோட காசுலேயும் என் மாமியாரோட காசில் மட்டும்தான் என் கல்யாணம் நடக்கணும், என் அப்பா அம்மா காசில் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்ட்டாரு. அப்புறம் அவங்களுடைய காசில் நான் தாலி எடுத்துறேன், என் பொண்டாட்டிக்கு தேவையான சேலை நான் எடுத்துறேன், அந்த ஆசிரமத்தில் வந்துட்டு சாப்பாடு நீங்கள் கொடுத்துருங்க. ஏன்னா அவங்க முன்னாடி என் கல்யாணம் நடந்தால் போதும், வேற எதுவும் தேவையில்லை அப்படின்ட்டு. அப்படி
அது எப்படி ஊர் சாதி சனத்தை கூப்பிடாம எப்படி?
வரவன் மட்டும் என்ன வாழ்த்திட்டா போவான்? வர்றவன் ஆயிரம் குறை சொல்லுவான். அதுக்கு இவங்க முன்னாடி கல்யாணம் பண்ணா கூட எல்லாரும் மனதார வாழ்த்துவாங்க. அவங்களுக்கு ஒரு நேரம் வயிறார சோறு போட்ட மாதிரி இருக்கும், மனதார வாழ்த்துன மாதிரி இருக்கும்.
என்னம்மா இப்படி சொல்கிறாங்க?
ஆமா அத்தை, இது அண்ணனோட முடிவு, நானே எதுவும் சொல்லல, சரினே அப்படின்ட்டேன்.
ஆமா, கல்யாணம்னு எடுத்தாலும் பத்திரிக்கை அடிக்கணும், அவங்கள கூப்பிடணும் இவங்கள கூப்பிடணும், ஆயிரம் முறை செய்யணும். அதெல்லாம் எதுக்கு? சாதாரணமா இப்படியே முடிச்சுட்டு போறது. ஆனா ஒண்ணு, தாலி வந்து நம்ம தான் எடுத்து கொடுக்கணும். அதனால தாலி செலவர் ஆசா கிட்ட சொல்லிருங்க, நம்ம தான் செய்வோன்னு. ம் சரிப்பா.
ஆமாம், கூட பிறந்த அக்கா தங்கச்சி வீட்டில் தான் அந்த தாலியெல்லாம் எடுத்து கொடுக்கணும். அது நம்ம எடுத்துருவோம். மற்றபடி ஏதாவது கட்டில் பீரோ ஏதாவது வேணும்னு கேட்டாங்கன்னா அதெல்லாம் வாங்கி கொடுத்துக்கலாம்.
ம் சரிங்க அத்தை.
நீங்கள் எதுவும் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள், அதையும் வேணால் செஞ்சுக்கலாம்.
அந்த பொண்ணு குடும்பமும் கொஞ்சம் இல்லாதப்பட்ட குடும்பம் தான். அதனால பார்த்து ஏதோ ஒன்று பண்ணுவோம்.
அமுதா அப்பயே வாரேனா, இவ்வளோ நேரம் ஆயிப்போச்சு, என்ன பண்ணுறான்னு வேற தெரியலையே. இங்கே வேற 7000 ரூபா இப்போ கட்ட சொல்லியிருக்காங்க, என்ன பண்ணுறது? அங்கே வர்றது அமுதா தானே? ஆமாம் ஆமாம், அமுதா தான் சார். இங்கே தான் சார். அக்கா, அந்த அண்ணா எங்கக்கா? உள்ளதான் அமுதா இருக்காங்க. அமுதா, இப்பயே 7000 ரூபா கட்ட சொல்லியிருக்காங்க, காசு எதையும் ஏற்பாடு பண்ணிட்டு வந்தியா? ம் ஆமாக்கா. சார் அந்த ரூமில் தான் இருக்காங்க, வாங்க சார். என்னாச்சு அமுதா அழுதுகிட்டு போறா?
என்னம்மா, இவரு தான் அவரா?
ஆமாங்க சார், இவரு தான் அவங்க வீட்டுக்காரு.
நம்பலாமா இல்ல இதுவும் பொய்யா? காசை வாங்குறதுக்கு யாரோ ஒருத்தரை வச்சு ஏமாத்துறீங்களா?
என்ன அமுதா, என்ன ஆச்சு இப்படியெல்லாம் பேசுறாங்க? சார், அவர் உங்க முன்னாடி தானே சரி இருக்காரு, அவர்கிட்டே கேளுங்க பத்திரகாளியோட வீட்டுக்காரான்னு. ஒரு நிமிஷம் இருங்கக்கா.
இங்க பாருங்க. ஏங்க சொல்லுங்க, யார் எங்க? ஏங்க பத்திரகாளியோட வீட்டுக்காரா நீங்க? ஆமாங்க. உண்மையாவா பொய்யா? உங்க பேர் என்ன? லிங்கம். லிங்கமா?
இப்பயாவது தெரிஞ்சுக்கிட்டீங்களா சார்? உங்களுக்கு ஜெராக்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம் சார், அதிலே பாருங்க சார், எல்லாமே இருக்கும். இவர் தான் அவரு.
சரிம்மா சரிம்மா, போட்டோஸ் எல்லாமே நான் எடுத்துட்டு தான் வந்திருக்கேன். என்ன சார் ஆச்சு? ஏன் சார் அவங்களை திட்டுறீங்க? உங்க மனைவி நீங்க உசுரோட இருக்கும்போது உங்களுக்கு உடம்பு சரியில்லை இழுத்துக்குச்சுன்னு சொல்லி எங்க கிட்ட லோன் வாங்கினாங்க. அப்புறமேட்டுக்கு தான் பாதியிலே இறந்துட்டாங்களே லோனை கட்டாம. அவங்க பேர்ல நாங்க பண்ணியிருந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட் கிளைம் ஆயிருக்கு. அதான் அந்த 50,000 ரூபாய் கொடுக்க வந்தேன். நீங்க இவங்க சொன்னாங்க நீங்க மறுபடியும் படுத்து படுக்கையா இருக்கீங்கன்னு. அதனாலதான் அது உண்மையா பொய்யான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு காசு கொடுக்கறதுக்கு வந்திருக்கேன். ஐயோ, அவங்களை திட்டாதீங்க. எது வந்தாலும் என்ன சொல்லுங்க. இப்ப மட்டும் வேற ஒருத்தரை நீ காட்டியிருந்தனாமா உன்னை உள்ளேயே தூக்கி உள்ள வச்சிருப்பேன். இதுக்கு தான் சொல்றது, வாயை திறந்து என்னைக்கும் பொய்ய சொல்லக்கூடாதுன்னு. உண்மைய சொன்னமா அதோட முடிஞ்சிரும். பொய் பேசிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்க, அது மறுபடியும் வடுவா அமைஞ்சு மறுபடியும் நீ உண்மையே சொன்னாலும் அது பொய்யாதான் எங்களுக்கு தெரியும்.
இல்லை சார், இனிமே நான் பொய்யே சொல்ல மாட்டேன் சார்.
பொய்ய சொல்ல மாட்டேன்னு எனக்கு சொல்லாதம்மா, உண்மையா நடந்துக்க. நீ பாட்டுக்கு சொன்ன, இப்ப அதுவே உண்மையாயி போச்சுல்ல. என்ன போ. இந்தாங்க, இந்த பணம்.
வேணாம் சார், நீங்க அவர் கையிலேயே கொடுத்துருங்க.
இந்தாங்க சார், உங்க மனைவி இறந்தோனையும் அவங்களோட இன்சூரன்ஸ் பணம் இப்பதான் கிளைம் ஆயிருக்கு. அந்த 50,000 தான் இது. இந்தாங்க புடிங்க.
இல்ல, எனக்கு கை காலெல்லாம் செயலிருந்துச்சு, என்னால வாங்க முடியாது. அவங்க கிட்டே கொடுங்க.
ஆமா புடி. இனிமேலாவது உண்மையா உண்மையை சொல்லி லோனை வாங்கு. பொய் சொல்லிக்கிட்டு இருந்த அவ்வளவுதான், உன்னால மத்தவங்களுக்கு லோன் கிடைக்காம போயிரும்.
என்ன முதா அவர் இப்படியெல்லாம் பேசிட்டு போறாரு? இல்லக்கா, முத தடவை அவங்களுக்கு லோனு வாங்கி கொடுக்கும்போது இப்படிதான் போய் சொல்லி வாங்கணும்க்கா. அதுக்கப்புறம் அவங்க இறந்துட்டாங்கன்னு சொன்னோனையும் அண்ணனை பார்க்கணும்னாங்க. நான் தான் உண்மையெல்லாம் சொன்னேனா, அப்ப பிடிச்சி திட்டினாங்க. மறுபடியும் நீ போய் சொல்லக்கூடாதுன்னாங்க. இப்ப மறுபடியும் அதே தான் சொன்னனா, அதனாலதான் அவங்க நம்பல. அன்னைக்கு ஏதோ தெரியாம போய் சொல்லிட்டேன்க்கா. அதனால ரொம்ப கேவலமா பேசிட்டாருக்கா. அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்படுற வைக்கிறேன்னு.
மாதிரி அழாத அமுதா, என் மாதிரி தங்கச்சி. அன்னைக்கு நீங்க போய் சொன்னனால தான் எனக்கு என் கையில 10 காசு இல்லாம ஆஸ்பத்திரியில வந்து என் பொண்டாட்டி தெய்வமா இருந்து எனக்கு காசு கொடுத்து உதவி இருக்கா. அப்படி நீ உன்னை தப்பா பேசிக்காதம்மா. நீங்க பண்ணல கெட்டதுலயும் ஒரு நல்லது இருக்குமா.
சரி விடு அமுதா, இப்ப என்ன ஆயிப்போச்சு, எதுக்காலர விடு விடு, பாத்துக்கலாம்.
மழை வேற வந்துக்கிட்டு கிடக்குது விடாம. புள்ள என்ன பண்றான்னு தெரியலையே.
மழை நேரத்துல ஏமா வெளியே நின்னுகிட்டு இருக்க கொடையை புடிச்சுக்கிட்டு?
வாங்கம்மா, புள்ள காலேஜ் போயிருக்கல, இன்ன வரைக்கும் வரல. அதான் காவியா இன்ன வரைக்கும் காணுமேனு வெளியே நின்றுக்கிட்டு இருக்கேன்.
வெளியே நின்னு என்ன ஆக போகுது, உள்ள போங்க, மழை வந்துகிட்டு இருக்குல்ல.
இல்லம்மா, புள்ளைய காணோம், அதான் நான் டவுன் வரைக்கும் போயிட்டு வரலாமான்னு பார்க்குறேன்.
மழை வேற வந்துகிட்டு கிடக்கு, எங்கிட்டு போவீங்க? இந்தா அங்க வரது காவியா மாதிரி இருக்கு, ஆனா வேற மின்னிக்கிட்டு கிடக்குதே.
ஆ ஆமாம்மா, காவியா தான். வாமா வாமா, பார்த்து வா.
மடி மழை வருதுன்னா அங்கிட்டே நின்னுட்டு வர வேண்டியதானே?
இல்லை பாட்டி, எங்கிட்ட நின்னாலும் இப்போ மழை விடுற மாதிரி தெரியல, அதான்.
ரொம்ப சொதன்னு நனைஞ்சு வந்திருக்க பாரு. சரி போமா, உள்ள போ.
தலையெல்லாம் ஈரமா இருக்கு. நில்லு நில்லு ஒரு நிமிஷம். மழை வருதுன்னா எங்கிட்ட நிற்கவும் மாட்டா, அப்படியே நனைஞ்சுக்கிட்டு வருவ. தலையை காட்டு. சரிம்மா, ஒன்றும் இல்லைம்மா. என்ன ஒன்றும் இல்லை, பாரு எப்படி ஈரமா கிடக்குன்னு.
எம்மாடி ஈரத்துக்கு அதுக்கும் ஒரு மாதிரியா இருக்கும். போ, போய் துணியை மாத்திட்டு வா போ.
ம் சரி பாட்டி. உட்காருங்கம்மா, இந்த காப்பி வைக்கிறேன், குடிப்பீங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா. என்னம்மா அதுக்குள்ளேயும் துணியை மாத்திட்டு வந்துட்டியா?
ஆ மாத்தியாச்சு. நல்ல தலையை துவட்டு, அந்த பேனக்கை போட்டு விட்டு துவட்டு. தலையெல்லாம் ஈரமா இருக்கு, தலையில நீர் கோத்துக்கும், அப்புறம் தலைவலி வரும். ம் சரிம்மா.
எம்மாடி, காலையில நடந்தது எதுவும் நினைச்சு கவலைப்படாத.
இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் நினைக்கல.
ஏமா, அவக்காரி இப்படித்தான் வாயை வச்சுட்டு கம்முனே இருக்க மாட்டா. ஏதாவது ஒன்று நொய்யு நொய்யுன்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பா. நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத, சரியா? நானே அதுக்கு காசு தரேன், நீ நல்லபடியா பண்ணு, சரியா?
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா.
இல்லைம்மா, நீயே கொஞ்சம் காசுக்கு கஷ்டப்படுற ஆளு.
ஏம்மா, மாப்பிள்ளையே சொல்லிட்டாரு அதை பண்ணணும்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் வந்து உங்ககிட்ட காசு வாங்கி பண்ணால் அது தப்பு இல்லை. நான் என்னால் முடிஞ்சதை பண்ணுவேம்மா. பிள்ளைக்கு நான் எதுவும் சேர்த்து வைக்காம இல்லை. புருஷன் இல்லைனாலும் என் பிள்ளைக்கு தேவையானதை நான் கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கேன். தபால்லேருந்து எல்லாமே போட்டு வச்சிருக்கேன். அதுலலாம் இப்போ கல்யாணத்துக்கு பணம் வரும் பிள்ளைக்கு. அதை எடுத்து நான் பண்ணிடுவேம்மா. நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
நான் போங்கம்மா, நம்ம எது சொன்னாலும் யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
சரிம்மா, சரி வரேன். நம்ம காவிய கிட்ட அதெல்லாம் எதுவும் சொல்ல வேணாம், சரியா?
ஆ சரிங்கம்மா, அதெல்லாம் நான் சொல்லலை.
சரி வாரேன்.
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வீட்டில் எல்லாரும் நல்லவங்களா இருக்காங்க. ஒருத்தவங்க மட்டும் தான் இப்படி. எப்படியோ அவங்களையும் சமாளிச்சிட்டானா என் புள்ள வாழ்க்கை நல்லா இருக்கும்.